சில நேரத்துல ஒதுக்கி வைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு உங்களை குறிச்சு பயம். நீங்க எப்படி அவங்களோடு கூட நீங்க சிறப்பா செயல்பட போறீங்களோ என்று சொல்லி, இல்ல உங்களை குறித்து பாரம், ஐயோ இவங்க நமக்கு ஒரு பாரமா மாறிடுவாங்களோ என்று சொல்லி நம்மை தள்ளி வைப்பார்கள். பிரியமானவர்களே, தள்ளி வைத்தவர்களுக்கு முன்பாக தலையை உயர்த்துகின்ற தேவன் தானே நம்முடைய தேவன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வசனத்தை உங்கள் கண் முன்பாக வைக்கிறேன். மத்தேயு 21வது அதிகாரம் 42வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்று கேட்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் சாட்சியாக எங்கள் குழுவோடு கூட சேர்ந்து சொல்ல முடியும், எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் கார்னர்ஸ்டோன். எல்லாரும் எங்களை தள்ளி விட்டுட்டாங்க. யாரும் வேணான்னு சொன்ன பிறகு ஆண்டவர் காட்டின அந்த வசனம் தான் கார்னர்ஸ்டோன் என்கின்ற பெயராக இருக்கின்றது. எல்லாரும் வேணான்னு சொன்னாலும் அந்த கல் தலைக்கு மூளைக்கல்லா ஆயிற்று. ஒரு இடத்தை நீங்க போய் பார்க்கும்போது, கட்டிடம் கட்டுவதற்கு முன்பதாக அந்த நிலத்தின் அடையாளம் எது என்று பார்க்கும்போது மூளை கல்லாக இருக்கக்கூடிய அந்த கார்னர்ஸ்டோன் தான். நீங்க எதை இடிச்சாலும் அந்த கார்னர்ஸ்டோனை எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாதுன்றதை காட்டிலும் எடுக்கக்கூடாது. அதுதான் அந்த நிலத்தின் பரப்பளவு. இது உங்களுடைய நிலம் என்று சொல்வதற்கான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. நீங்க படிக்கவில்லையா என்று இயேசு கிறிஸ்து கேட்கிறாரே, அது எங்கே என்று பார்க்கும்போது கடவுள் எங்களுக்கு காண்பித்த அந்த வசனத்தை உங்கள் முன்பாக வாசிக்கின்றேன். சங்கீதம் 118 22 23 இதே வசனத்தை அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அடுத்து சொல்லுகிறார், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து களி கூற கடவோம் என்று சொல்லி. நாமும் இன்னைக்கு மனுஷராலே தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு நீங்க வேணான்னு சொல்லி உங்களை மூலையில உட்கார வைத்திருக்கலாம். இல்ல மன ரீதியா அவங்க நம்மளை மூளையில தள்ளி வச்சிருக்கலாம். பிரியமானவர்களே, மனம் கலங்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவையே தள்ளி வைத்த இந்த உலகமாயிற்று. நாம ஏமாத்திரம், நம்ம தள்ளி தான் வைப்பாங்க, சில நேரத்துல ஒதுக்கி வைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு உங்களை குறிச்சு பயம்.
நீங்க எப்படி அவங்களோடு கூட நீங்க சிறப்பா செயல்பட போறீங்களோ என்று சொல்லி, இல்ல உங்களை குறித்து பாரம், ஐயோ இவங்க நமக்கு ஒரு பாரமா மாறிடுவாங்களோ என்று சொல்லி நம்மை தள்ளி வைப்பார்கள். பிரியமானவர்களே, தள்ளி வைத்தவர்களுக்கு முன்பாக தலையை உயர்த்துகின்ற தேவன் தானே நம்முடைய தேவன். அன்றைக்கு அவர் சொல்லுகிறார், அவரை குறித்து சொல்லுகிறார், ஐ ஆம் த கார்னர்ஸ்டோன் என்று பேதுரு சொல்லுகிறார் பாருங்க. அந்த இடத்துல அவரை குறித்து, இயேசுவை குறித்து சொல்லுவார். இந்த கார்னர்ஸ்டோன் என்பது இயேசுவை குறிக்கிறது. தள்ளி வைக்கப்பட்ட மூளைக்கல் இயேசுவை குறிக்கிறது. என்னுடைய நிறுவனத்தின் பெயர் கார்னர்ஸ்டோன் என்று வைத்ததற்கு காரணம், ஒரு காலத்திலே தள்ளி வைக்கப்பட்டவனாக இருந்தேன். ஆனால் தலையை உயர்த்துகின்ற தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார். உங்களை இன்னைக்கு தள்ளி வைத்தவர்கள் முன்பாக பந்தியை ஆயத்தம் பண்ணி உங்கள் தலையை உயர்த்துவார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைக்கு மூளைக்கல்லாக மாறுவோம் என்று சொல்லி பிரியமானவர்களை, தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, யாரெல்லாம் என் கூட ஜெபிக்கிறவங்க தள்ளி வைக்கப்பட்டு ஒதுக்க வைக்கப்பட்டு நீங்க வேணாம்னு சொல்லி இருக்கிறாங்களோ அவங்க கர்த்தாவே, அவங்க சத்துருக்களுக்கு முன்பாக தலையை உயர்த்தி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, வெற்றியை ஆண்டவரை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.